அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
என்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும்.
நிலவட்டும்.
மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. என்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
நீங்கள் அனுதினமும் என்ன வேலை செய்தாலும் வாரத்தில் ஒரு நாள் அதை தவிர்த்து அந்த நாளை தேவனுக்கென்று அர்ப்பணிப்பது தேவை. அது எந்த நாள் என்பதில் பிரச்சனை இல்லை. அது சனிக்கிழமையாக இருப்பது நல்லது என்று ஒரு புத்தகம் சொல்லலாம். இன்னொரு புத்தகத்தில் அது ஞாயிற்றுக்கிழமை என்று கூறப்படலாம். எல்லாவற்றையும் கூறும் புத்தகத்தை நீங்கள் வாசிக்கலாம். ஆனால் இதை பற்றி நீங்கள் தான் ஒரு முடிவெடுக்க வேண்டும். எனக்கு அது வாரத்தில் ஏதோ ஒரு நாள் என்றல்ல, ஆனால் ஏழு நாட்களில் அந்த ஒரு நாளை முறையாக வாரந்தோறும் கடைபிடிக்க விரும்புவேன். எப்படி இருந்தாலும் நமக்கு ஓய்வு தேவை. அந்த நாளில் தானே நீங்கள் தேவனோட நேரத்தை செலவழிக்கவும் நீங்கள் அவரை ஆராதித்து கனப்படுத்தவும் தேவை. அந்த நாளில் நீங்கள் ஆலயத்திற்கு போவதையும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அதுவும் சரியே. குடும்பத்தோடு நேரத்தை செலவழிக்க வேண்டும். தேவையான நேரம் குடும்பத்தோடு செலவழிப்பது கிடையாது. குடும்பத்தின் மேல் அதிக கவனம் செலுத்துவது கிடையாது. குடும்பத்தினர் ஒன்று கூடி வருதலுக்கு அதிக இடைவெளி கொடுக்காது. அவ்வப்போது சிறிது நேரத்திற்காவது குடும்பத்தினர் ஒன்று கூடி கிறிஸ்துமஸை பற்றி பேசுவது, விளையாடுவது, ஒன்றாக சாப்பிடுவது என்று இருப்பது நமக்கு நல்லது. இதுதான் வாழ்க்கை என்று தெரியுமா என்று என் மகள் கூறினாள். மிக முக்கியமான காரியங்களை மறந்து போகாமல் நாம் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம் உறவுகளை சரியான முறையில் வைத்துக் கொள்ளாதபடி தடுக்கிற காரியங்களில் நம்மையே இழந்து போகக்கூடாது. குடும்ப உறவுகளை சரியாக பராமரிக்காமல் இருப்பதால் பிற்காலத்தில் அதற்காக நாம் வருத்தப்பட நேரிடும். எல்லோரும் மறந்து விடுகிற ஒரு வயதான பிரசங்கியாராக அல்ல, ஒரு தாயாக, ஒரு மனைவியாக, பாட்டியாக இருக்கவே நான் விரும்புகிறேன். ஊழியம் செய்து கொண்டு ஒரு சமநிலை வாழ்க்கை வாழ விரும்புகிறேன். ஏதோ ஒரு காரணத்திற்காக இது இனிமேல் என்னால் செய்யவே முடியாது என்ற நிலை ஏற்படும்படியாக நான் இதற்குள்ளாய் அப்படியே உழன்று கொண்டிருக்க விரும்பவில்லை. மிக முக்கியமான காரியங்களை சில சமயங்களில் தவிர்த்து விடுகிறோம் என்று என்னோடு எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? சில காரியங்களில் நாம் ஈடுபடுகிறோம். நம்முடைய உறவுகளை பற்றி என்ன? மக்கள் குடும்ப உறவுகளுக்கு நேரத்தை கொடுப்பது கிடையாது. உண்மையாகத்தான் நல்ல உறவுகளை வளர்த்துக் கொள்ள நேரத்தை செலவழிப்பது நல்லது. நேரத்தை செலவழிக்காமல் ஒருவருக்கு நண்பராக இருக்க முடியாது. நம்முடைய சுறுசுறுப்பை ஒரு அடையாளமாக அணிந்து கொள்கிறோம். உன்னை பத்தி கேள்விப்பட்டு ஒரு வருஷமாச்சே. ஓ ஆமா, நான் ரொம்ப பிஸி. உங்களுக்கு பிரச்சனை வந்ததா கேள்விப்பட்டேன். உங்ககிட்ட பேச நினைப்பேன், ஆனா அதிக வேலையால உங்ககிட்ட பேச முடியல. எப்பவும் வேலை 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 என்று நாம் பெருமைப்பட்டுக் கொள்வோம். ஊழியக்காரர்கள் மிகவும் மோசம்.
சுறுசுறுப்பாய் அதிக வேலையை செய்யும் போது தேவராஜ்யத்துக்காக அதிகமாய் செய்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். அப்படி இருக்க அவசியமில்லை. ஏனென்றால் எவ்வளவு செய்தோம் என்றல்ல, எந்த விதத்தில் செய்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நான் கடைசியாக கண்டுபிடித்தேன், சுற்றி சுற்றி அதே இடத்திற்குத்தான் வந்தேன். அதிக சோர்வுற்றவளாய் இருக்கும்போது நான் செய்யும் காரியம் தரம் குறைவானதாக உள்ளது என்று உண்மையை அறிந்து நான் மிக வேதனை அடைகிறேன். என்னோடு ஊழியம் செய்ய வருபவர்கள் சோர்வுற்று களைப்படைந்து வருபட்டவர்களாயிருக்க நான் விரும்பவில்லை. உதவி கேட்டு வரும் மக்களுக்கு ஊழியம் செய்ய ஆயத்தமாய் புத்துணர்ச்சி உள்ளவர்களாயிருக்க விரும்புகிறேன். என்னிடம் வேலை செய்பவர்கள் களைப்பாய் சோர்வாய் வேலை செய்ய வருவதை நான் விரும்பவில்லை. அவர்களிடம் சரியாக கூட பேச முடியாது. சோர்வுற்றவர்களாய் வேலை செய்ய அவர்களுக்கு நான் சம்பளம் கொடுக்கவில்லை. உங்கள் எஜமானர்களும் உங்களுக்கு அதற்காக சம்பளம் கொடுக்கவில்லை. எனவே நீங்கள் நல்ல இரவு தூக்கம் தூங்கி வேலைக்கு செல்லும் போது அந்த நாளுக்குரிய வேலையை செய்ய உங்களால் முடியும். அப்படித்தானே? நீங்கள் இதை விரும்புகிறீர்களா? சிறிது வித்தியாசமாய் செயல்படும் போது மற்றவை உங்களுக்கு புதிதாக நல்லதாய் தோன்றும். யாத்ராகமம் முப்பத்தொன்றில் ஓய்வு நாளை ஆதரிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு மரணம் நேரிட்டது. ஓய்வு நாளை கடைபிடிக்கவில்லை என்றால் மரணம் நேரிடும் என்று சொல்லவில்லை. ஓய்வே எடுக்காவிட்டால் நீங்கள் நன்றாக இருப்பதாக உணர முடியாது. ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இருபதில் முப்பதில் இருக்கும்போது வாலிபராய் இருக்கிறீர்கள். <laughs> ஒவ்வொரு பத்து வருடத்துக்கும் ஒரு சில சிறிய மாறுதல்களை உங்கள் சரீரத்தில் உணர்வீர்கள். நீங்கள் இருபதில் இருக்கும்போது இடைவிடாது ஓடி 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 காரியங்களை செய்ய நினைப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பத்து வருடங்களை கூட்டும்போது ஏற்படும் மாறுதல்களை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறீர்கள்? முப்பதில் இருக்கும்போது இருபதில் இருந்ததை விட சற்று களைப்பாய் உணர்வீர்கள். நாற்பது வயதில் இருக்கும்போது சில அஜீரண கோளாறுகள். பிறகு நாற்பத்தைந்தில் பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தோன்ற ஆரம்பிக்கும். இன்று தேவை பார்த்து சொன்னேன், முன்பு போல் இல்லாமல் இப்போது இந்த கூட்டங்கள் அதிக களைப்படைய செய்கின்றன அல்லவா? அவரும் ஆம், அதை கவனித்திருக்கிறேன் என்றார். நானும் கவனித்திருக்கிறேன். பத்து வருடங்களுக்கு முன் இப்படி களைப்படையவில்லை. முன்பு நான் செய்யாததை, அதாவது காரில் பிரயாணம் செய்யும் போது தூங்கி விடுகிறேன். இன்று மதியம் கூட ஒன்றரை மணி நேரம் தூங்கிவிட்டேன். ஏனென்றால் இன்று நான் பிரசங்கிக்க வேண்டும் என்று தெரியும். ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டியுள்ளது.
வீட்டில் இருக்கும்போது எல்லோருக்காகவும் ஜெபிக்க வேண்டும். ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் பேருக்கு தலைகளில் கைகளை வைத்து ஜெபிக்கும் நான் மிகவும் களைப்படைகிறேன். இந்த களைப்பு என்னை விட்டு நீங்குவதற்கு மூன்று நாட்களாவது ஆகிவிடுகிறது. நீங்கள் இப்படியாய் உங்களுக்கு செய்யும் போது, இங்கு கவனியுங்கள், தயவு செய்து, நீங்கள் இப்படி உங்களுக்கு செய்யும் போது, நீங்கள் இப்படி உங்களுக்கு செய்யும் போது, இப்படியாக உங்களுக்கு செய்யும் போது இழந்த பலனை திரும்ப பெறுவீர்கள். திரும்ப பலனை பெற்றுக்கொள்ள மிகவும் கஷ்டப்படுவீர்கள். அந்த களைப்பை போக்கி திரும்ப பலனை பெற்றுக்கொள்ள மிகவும் சிரமப்படுவீர்கள். அப்போது உங்கள் சரீரத்தில் சில பகுதிகள் பலவீனம் அடைவதை உணர்வீர்கள். அதிக நாட்கள் நன்றாக உழைக்க இப்பொழுதே சில முன்னேற்பாடுகளை செய்து பிற்கால வருத்தத்தை தவிர்க்க வேண்டும். ஒரு நல்ல இரவு தூக்கம் உங்களை அடுத்த நாளைக்கு ஆயத்தமாக்கும். ஒரு நாளின் நல்ல ஓய்வு அடுத்த வாரத்திற்கு ஆயத்தமாக்குகிறது. கட்டளை அல்ல, ஒரு நல்ல கொள்கை. மார்க் இரண்டு இருபத்தேழு வேதம் சொல்கிறது, மனிதன் ஓய்வு நாளுக்காக படைக்கப்பட்டவன் அல்ல, ஓய்வு நாள் மனிதனுக்காக படைக்கப்பட்டது. ரோமர் பதினான்கு சொல்கிறது, எல்லா நாட்களும் நல்ல நாட்களே. தினமும் தேவனை ஆராதிக்கிறேன், தினமும் தேவனை நேசிக்கிறேன். ஒரு நாள் மாத்திரம் பக்தியாயிருக்க தேவனுக்கென்று ஒதுக்கிவிட்டு மற்ற ஆறு நாட்களில் தேவனை ஒதுக்கிவிட்டு உலகத்தார் போல வாழ வேண்டும் என்றல்ல. எனவே புதிய உடன்படிக்கைக்குள் சில மாறுதல்கள் உண்டு. ஆனால் ஓய்வு நாளுக்குரிய கொள்கையை தூக்கி போட்டுவிட முடியாது. அது கட்டளை. எப்படி சாப்பிடுவதற்கு விதைப்புக்கும் அறுப்புக்கும் கட்டளைகள் உள்ளதோ எல்லாவற்றுக்கும் கட்டளைகள் உண்டு. தேவ கட்டளைகளை மீறுவதால் ஏற்படும் விபரீதங்களை தவிர்த்து விடுங்கள். தேவனுடைய நாமத்தில் செய்யும் போது கூட எப்பாப்பிரோத்து அதிக கடினமான ஊழியத்தை செய்தபடியால் மரணத்திற்கு சமீபமாயிருந்தான். ஊழியத்தை கடினமாக செய்ததால் அப்படி என்றார் பவுல். நீங்கள் இயேசுவின் நாமத்தில் செய்தாலும் அதற்குரிய பலனை நீங்கள் பெறுவீர்கள். சிலவற்றுக்கு முடியாது என்று சொல்லுங்கள். சொல்ல பழகுங்கள், முடியாது. <laughs> ஆதியாகமம் ஒன்றில் தேவன் தன்னுடைய எல்லா வேலைகளிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொண்டார். தேவன் என்னிடத்தில் சொல்லுவார், ஜாய்ஸ், நான் கூட ஓய்வெடுத்தேன். அவர் களைப்பாயிருந்தபடியால் ஓய்வெடுக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியுமா அவர் என்ன செய்தார் என்று? வேதம் கூறுகிறது, அவர் அமர்ந்திருந்து தான் சிருஷ்டித்ததைக் கண்டு மனம் மகிழ்ந்தார். அவர் என்ன செய்தார் என்று தெரியுமா? அவர் அமர்ந்திருந்து அவர் கையின் பிரயாசங்களில் மனம் மகிழ்ந்தார். வீடு வாங்க வேண்டும் என்று ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இரண்டு பேரும் வேலை பார்க்கலாம். அப்போது வீடு உங்களுடையது. அந்த வீட்டிலிருந்து மகிழ நேரம் கிடையாது. ஏனென்றால் எல்லா நாட்களும் வேலை, சுத்தம் செய்ய வேண்டும், மளிகை கடைக்கு செல்ல வேண்டும், துணிமணிகள் துவைத்து இஸ்திரி செய்ய வேண்டும், குழந்தைகளை வெளியே அழைத்துச் செல்ல வேண்டும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். இது இயந்திரம் போன்று. நான் சொல்வதை கவனித்தால் இதிலிருந்து நீங்கள் விடுபட உங்களுக்கு உதவ முடியும்.
நிலத்திற்கு கூட ஏழு வருடத்திற்கு ஒருமுறை ஓய்வு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் விளைச்சல் தருவதை நிறுத்திவிடும். நீங்கள் ஓய்வெடுக்கவில்லை என்றால் உங்களுடைய பிரயாசத்தின் பலன் குறைவாக இருக்கும். நீங்கள் எப்போதும் களைப்பாக இருந்தால் உங்களுடைய கற்பனை திறனை திணற அடிப்பீர்கள். நம்ப முடியாத அளவுக்கு உபயோகிக்க நம்முடைய வரங்களையும் தாலந்துகளையும் உடையவர்களாய் இருக்கிறோம். ஆனால் எதையும் செய்ய விருப்பமில்லாதவர்களாய் சோர்வுற்றவர்களாய் அநேக மக்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது புதிது புதிதாய் நோய்கள் காணப்படுகிறது. எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ள நோய்கள். அது என்னவென்று தெரிகிறதா? நாம் அழுத்தத்தை மேலே போட்டுக்கொள்கிறோம். அதை நான் செய்திருக்கிறேன். இரண்டு மூன்று தடவை செய்திருக்கிறேன். அதற்குரிய விளைவை நான் அனுபவித்திருக்கிறேன். இன்னும் என்னுடைய சரீரத்தில் சில பகுதிகள் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறது. ஒரு பகுதியில் அதிகமாகும் போது என்ன நடக்கிறது பாருங்கள். பிறகு இந்த அழுத்தத்திற்குள்ளாக நேரிடும். வெளியே சென்ற அளவுக்கு மீறி செலவிடும் போது பிரச்சனைக்குள்ளானால் இவ்வித பாதிப்புக்குள்ளாகி விடுவோம். எதையும் அளவுக்கு மீறி செய்யும் போது அதனுடைய பாதிப்பை சந்திக்க நேரிடும். ஊ வாரத்தில் ஒரு நாள் ஓய்வெடுக்க முடியாது என்று நினைக்கிறீர்களா? வாரம் முழுவதும் வேலையை பார்த்து வார இறுதி நாட்கள் கடைக்கு செல்வது, துணிமணிகள் துவைப்பது, வீட்டை சுத்தம் செய்வது, அது இது என்று சில வேலைக்கு சம்பளம் கொடுத்து ஆட்களை வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களால் முடியாதென்றால் சீக்கிரம் மரிப்பதற்கு வேண்டாம். சம்பளம் அதிகம் என்றால் மாதத்திற்கு ஒரு தடவையாவது வீட்டை சுத்தம் செய்ய ஆள் போடலாமே. இரண்டு வாரத்திற்கு ஒரு முறையாவது, வாரத்திற்கு ஒரு முறையாவது உதவி செய்ய சொல்லலாமே. ஒரு சிலர் இப்படி கூட சொல்லுவீர்கள், என் நண்பர்கள் யாருடைய உதவியுமின்றி அவர்களே வேலை செய்கிறார்கள். உங்கள் தேவைகள் என்னவென்று அறிந்து அதை பூர்த்தி செய்ய தெரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களைப் போல இருக்க முயற்சிக்காதீர்கள். உங்கள் தேவை என்ன? இந்த பிரசங்கத்தை முடிக்கும் போது இதை போன்ற ஆவிக்குரிய பிரசங்கத்தை இதுவரை கேட்டிருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் நான் சொல்ல வருவது, நீங்கள் எல்லா நேரமும் களைப்படைந்து இருப்பது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் பாதிக்கிறது. ஜெபம் செய்ய, வேதம் படிக்க, தியானிக்க மனதிருக்காது. ஆவியின் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ பிடிக்காது. தேவனிடமிருந்து கேட்க பிடிக்காது. மற்றவர்களின் தேவையை அறிந்து கொள்ள பிடிக்காது. மிகவும் சோர்வு. இதுவே சாக்கு போக்கு சொல்ல வைக்கிறது. இப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் களைப்பா இருக்கேனே. அதிருப்தியா இருக்க விருப்பம் இல்லை, ஆனால் சோர்வா இருக்கேன். நான் அதிக அழுத்தத்துக்குள்ளாக இருக்கிறதால இதை எப்படி செஞ்சு முடிக்க போறேன்னு தெரியல என்று சொல்கிறீர்களா? சுழல் மிஷின் வாழ்க்கையிலிருந்து மீட்க ஆசைப்படுகிறேன். இப்படிப்பட்ட சுழற்சியிலிருந்து விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கையை சற்று மாற்றி அமைக்க உங்களுக்கு விருப்பமா?
சில சமயம் மக்கள் தாங்கள் நேரமின்றி வேலை செய்வதாகவும் அதை பற்றி எதுவும் செய்ய முற்படாதவர்களை கேட்டு கேட்டு சோர்வடைகிறேன். சில சமயம் இப்படி நான் சொல்வதை கேட்டு சோர்வடைகிறேன். இந்த நேரமின்றி வேலை செய்வது என்ற வார்த்தையை நான் மறுபடியும் உபயோகிக்கப் போவதில்லை. நீங்கள் சம்பாதித்து வாங்கிய வீட்டில் நேரமெடுத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளையை கல்லூரியில் சேர்த்திருக்கலாம், ஆனால் நேரமெடுத்து உங்கள் குழந்தையை போய் பார்க்காவிட்டால் என்ன பயன்? அது என்னால் முடியாது. உதவியை பெற்றுக்கொள்ள என்னால் முடியாது. நேரமின்றி போகும்போது நேரத்தை பணம் கொடுத்து வாங்கலாமே. பணம் கொடுத்து இஸ்திரி போட்டுக் கொள்ளலாமே. பொருள்கள் வாங்கும் வேலைக்கு ஆள் வைத்துக் கொள்ளலாம். வீட்டிற்கே கொண்டு வந்து கொடுக்கும்படி பணம் கொடுத்து செய்யலாமே. பைத்தியம் பிடிக்காமல் இருக்க எதையாவது செய்து நேரத்தை பெற்றுக்கொள்ளலாமே. <laughs> நேரத்தை சேமிக்க புதிய புதிய யுக்திகளை கையாள முடிகிறது என்று நினைத்தால் உங்களுக்கு மிக ஆச்சரியமாக இருக்கும். நான் நினைத்திராத காரியங்களை நீங்கள் ஒருவேளை நினைத்து பார்க்க முடியும். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வித்தியாசமானது. ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். இன்று இதை பிரசங்கிக்க விரும்பவில்லை. அன்பை பற்றிய பிரசங்கத்தை வைத்திருந்தேன், அதை பிரசங்கித்திருக்கலாம். ஆனால் இதுதான் ஜனங்களுக்கு தேவை என்று தேவனால் கட்டாயப்படுத்தப்பட்டேன். இது மிகவும் தேவையான பிரசங்கம் என்று விசுவாசிக்கிறேன். ஜனங்களுக்காக நான் விசாரப்படுகிறேன். நாம் வாழும் விதத்தை குறித்து சிரத்தையுள்ளவளாக இருக்கிறேன். மேலும் அது நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரின் அசைவாடுதலை தடுக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய கனிகளை உடையவர்களாயிருக்க அது நம்மை தடை செய்கிறது. தேவன் நம்மை இதற்காக சிருஷ்டிக்கவில்லை. வேலை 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 வேலை, வேணும் வேணும், வாங்குதல் வாங்குதல், அதிகம் அதிகம், வேலை வேலை, சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு, அழுத்தம் அழுத்தம், அதிகம் அதிகம், தேவை தேவை. இதற்குத்தான் தேவன் என்னை இங்கு வைத்திருக்கிறாரா? நான் சிருஷ்டிப்பை அனுபவிக்க விரும்புகிறார். எப்பொழுது கடைசியாக நேரம் எடுத்து பூக்களை ரசித்து பார்த்தது எத்தனை பேர்? மிக ஆச்சரியம். ஆபீஸிலிருந்து யாரோ ஒருவர் எனக்கு இங்கு பூக்களை அனுப்பியிருந்தார்கள். நாங்கள் அப்படியே அதை ரசித்து பார்த்தோம். ஆண்டவர் மிக அற்புதமானவர் என்றேன். இவைகளை பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றிலிருந்து வித்தியாசமாக இருக்கின்றது. இது வாவ், அற்புதம். இன்னொரு நாள் நேரம் எடுத்து மீன் அருங்காட்சியகத்திற்கு பார்க்க சென்றிருந்தேன். ஒவ்வொரு மீனையும் பார், எல்லாம் வெவ்வேறு வர்ணத்தில், மஞ்சள், நீலம், பச்சை. சிலவற்றுக்கு மிக சிறிய தலைகள், சில மீன்கள் பெரியதும் சின்னதுமாக இருக்கிறது.
ரோஜா பூவை முகர்ந்து பார் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாமும் அதை கவனிப்பது கூட கிடையாது. நாம் நேரம் எடுத்து தேவன் கொடுத்தவைகளை பார்த்து ரசித்து உணர்ந்து மகிழ வேண்டும். வாழ்க்கை துணையோடு மகிழுங்கள், குழந்தைகளோடு மகிழுங்கள், உங்கள் வீட்டில் மகிழுங்கள், உங்களையே அனுபவியுங்கள், உங்கள் பணத்தை அனுபவியுங்கள். எனவே வேலை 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 என்று இருந்து வேலையிலிருந்து ஓய்வு பெறும்போது வசதியாக இருக்கலாம், இந்த பணத்தை எல்லாம் சம்பாதிக்கலாம். ஆனால் இப்படி வாழும்போது ஓய்வு பெறும் நிலை வரும் முன்னே கூட நீங்கள் மரணமடையலாம். சேமிப்பதை நான் நம்புகிறேன், செலவழிப்பதையும் நம்புகிறேன். என்னுடைய பணத்தை செலவழிப்பதை விரும்புகிறேன். ஜனங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். என் பிள்ளைகள் சுதந்திரிக்கும்படி விட்டுச் செல்ல விரும்புகிறேன். பெரியவர்களானால் அந்த பணம் அவர்களுக்கு தானே. சேர்த்து வைத்தது நான் மரிக்கும் நேரத்தில் தேவைப்படாமல் போகலாம். ஏனென்றால் நான் அதிக நாட்கள் வாழப்போகிறேனே. ஒரு நாள் உங்கள் தபால் பெட்டியில் திடீரென்று செய்தி வரலாம், பாட்டியம்மா மேயர் இங்கு வருவதாக. தேவை இருந்தால் உதவி கேட்க வெட்கப்படாதே. எதுவும் நம்மை அழிக்காது என்று நாம் நினைக்கிறோம். உங்களுக்கு உதவி கிடைக்கும் போது உங்கள் உதவியாளரை சரியாக நடத்தும் போது அவர்களை வைத்துக் கொள்ள முடியும். அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருங்கள். என் வீட்டை கவனித்துக் கொள்பவளுக்கு துணிமணிகளை கொடுத்து கவனித்துக் கொள்வேன். என் துணிமணிகளை இஸ்திரி போடுவதால் அவள் இருப்பதை நான் விரும்புகிறேன். முடிந்த நேரம் சில பரிசு பொருட்களை கொடுப்பேன். ஃப்ரிட்ஜிலிருந்து சில உணவுப் பொருட்களை கொடுத்து அவள் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல சொல்வேன். மக்களிடத்தில் நல்லவர்களாக இருங்கள். அப்படி இருந்தால் அவர்கள் உங்களுக்கு உதவ விரும்புவார்கள். நேரத்தை சேமிக்க நான் நினைத்த மற்றொரு வழி என்னவென்றால் ஓய்வு பெற்ற உறவினரை உதவிக்கு வைத்துக் கொள்வது. அம்மா, அப்பா அல்லது அத்தை, ஒரு ஓய்வு பெற்ற நண்பரையாவது. வேலைக்கு செல்ல முடியாது, ஆனால் எதையாவது வேலை செய்ய நினைப்பவரை வைத்துக் கொள்ளலாம். கொஞ்சம் பணம் கொடுத்து, கூட கொஞ்சம் கூட கொடுத்து உங்களுக்கு சமைத்து குளிர்சாதன பெட்டியில் ஃப்ரீசரில் வைக்க சொல்லலாம். எனவே நீங்கள் இரவு வீடு திரும்பும்போது சமையலோடு போராட அவசியமில்லை. நீங்கள் நேரத்தை சேமிக்க எப்படி ஆச்சரியமிக்க செய்யக்கூடிய காரியங்கள் வெளிவருகிறது என்று பாருங்கள். நீங்கள் தேவனிடத்திற்கு சென்று அவரிடம் கேட்கும்போது அவர் உங்களுக்கு அருமையான எண்ணங்களை கொடுப்பார். தேவனே, என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக கனி கொடுக்கக்கூடியதாக இருக்க விரும்புகிறேன். கடுமையாக உழைப்பதை நம்புகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீரோ அதை அனுபவித்து செய்ய விரும்புகிறேன். அதை செய்யும் போது என்னுடைய மனக்கட்டுப்பாட்டை இழக்க விரும்பவில்லை.
நான் எப்படி மாற வேண்டும் என்று காண்பியும். நேரத்தை சேமிப்பதற்கு எனக்கு வழிகளை காட்டும். அப்படி நேரத்தை நீங்கள் சேமிக்கும் போது அந்த நேரத்தை மற்ற தேவையில்லாத மடத்தனமான வேலைக்கு செலவழிக்காதீர்கள். வியாழக்கிழமை மிக நல்ல நாளாக இருந்தது. எழுந்தவுடன் தேவிடம் இந்த நாள் முழுவதும் இந்த ஹோட்டலிலேயே இருப்போம் என்றேன். நாங்கள் ஜெபித்தோம், நாங்கள் படித்தோம், தாமதமாக தூங்கச் சென்றோம். பிறகு கீழே சென்று சாப்பிட்டோம். மறுபடியும் மேலே சென்று ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தோம், ஜெபித்தோம். அவ்வப்போது இப்படிப்பட்ட ஓய்வுகள் நமக்கு தேவை. முழு நாளும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாது மிக அவசியமானதை மட்டும் செய்வது. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை மட்டும் செய்யுங்கள். மக்களே, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செய்யுங்கள். தேவுக்கு கால்பந்தாட்டம் பிடிக்கும். எனக்கு பழைய படங்கள் பார்ப்பது பிடிக்கும். அந்த காலத்தில் நன்றாக இருந்த பழைய படங்கள் பலவற்றை நான் வைத்திருக்கிறேன். இப்படி சொல்வதால் திரைப்பட உலகம் என்னை தவறாக பேசும். நான் சுத்தமான நல்லவைகளை பார்க்க விரும்புகிறேன். பழைய படம் என்றால் அது அசிங்கம் இல்லாமல் இருக்க அதிக வாய்ப்புள்ளது. அசிங்கமானவைகளை பார்த்து என் மனதை நிரப்ப நான் விரும்பவில்லை. ஆம், அவைகளால் என்னை தீட்டுப்படுத்த முடியாது. மனித மாம்சமானது இப்படியாக உள்ளது. ஏதோ ஒரு வகையில் நாம் அதிக நேரமாக உழைத்தால் அதனால் நம்மால் சந்தோஷமாகவும் ஓய்வாகவும் இருக்க முடிவதில்லை என்று நினைக்கிறோம். அதிலும் என்னைப் போல வேலை மட்டுமே பார்ப்பவர்களுக்கு மிக பொருந்தும். இப்படிப்பட்டவர்கள் இன்று இங்கே உள்ளீர்களா? இதற்கு நேர்மாறாக ரொம்பவும் சோம்பேறிகளாக இருப்பவர்களும் உண்டு. அவர்கள் எல்லோரும் உழைத்தாக வேண்டும் என்று தான் சொல்வேன். நான் இதை செய்ய முடியும் என்றால் உங்களாலும் செய்ய முடியும் தானே? நீங்கள் சோம்பேறியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை அழிந்துவிடும். தேவன் உங்களுக்கு கொடுத்துள்ள எல்லாவற்றையும் வைத்துள்ளீர்கள். ஆனால் நீங்கள் உழைக்கவில்லை என்றால் இதனால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் உழைத்தாக வேண்டும். யாருக்கு உதவினாலும் உழைத்தாக வேண்டும். எல்லா ஊழியமும் ஒரு வேலைதான். ஊழியம் செய்வதும் வேலைதான். ஊழியம் செய்ய வரும் அநேகர் நாம் எந்நேரமும் கூட்டமாக அல்லேலூயா பாடிக்கொண்டு வல்லமைகளின் மத்தியில் மிதந்து கொண்டிருக்கப் போவதாக நினைக்கிறார்கள். இங்கு அதிகமாக உழைக்க வேண்டியுள்ளது என்று தெரியும் போது ஆச்சரியப்படுவார்கள். உழைப்பதில் எனக்கு கவலை இல்லை. சில சமயம் நாள் முழுவதும் இப்படியே படுத்துக்கொண்டு நான்கு படங்களையாவது பார்க்க வேண்டும் என்று நினைப்பேன். அப்போது என் மாம்சமானது, ஓ இல்லை, உன்னால் அது கூடாது என்று சொல்லும். உன்னால் அது கூடாது. வாரம் முழுவதும் உழைத்த எனக்கு ஏன் கூடாது? நீங்கள் மாறுபட்ட எதையாவது செய்தாக வேண்டும். உங்களுக்கு இஷ்டமானதை செய்யுங்கள், தோன்றுவதையும் செய்யுங்கள். உங்கள் தேவைகளை கண்டறிந்து தேவனோடு கூட உழைத்திடுங்கள்.
சோர்வு உங்கள் ஆவிக்குரிய வாழ்வை எவ்வாறு பாதிக்கிறது? உங்களுக்கு ஜெபிக்கவும் படிக்கவும் விருப்பம் இல்லையா? தேவனிடமிருந்து கேட்க கடினமாக உள்ளதா? உங்கள் நடுவில் நடக்கும் காட்சிகளை மறைக்க உங்களால் முடிவதில்லை. ஆவியின் கனிகளுக்குள் நடந்து செல்ல கடினமாக உள்ளது. நீங்கள் மறுத்தாலும் படைப்புகள் உறங்கச் சென்று விடுகிறது. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதுக்கு செல்லுங்கள். <laughs> எலியா தன்னை இந்த இடத்தில் இப்படியாக வைத்திருக்கிறான். அவன் வனாந்தரத்திற்குள் ஓடி களைப்புடன் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து தான் இறந்துவிட வேண்டும் என்று முணுமுணுத்தான். அதற்கு முந்தைய நாள்தான் நானூற்றி ஐம்பது பால் தீர்க்கதரிசிகளை கார்மேல் குன்றின் மேல் முட்டாளாக்கினான். அவை ஊழியத்தின் கடுமையான நாட்களும் கூட. <laughs> தன் கரங்களால் அவன் நானூற்றி ஐம்பது பேரை கொன்றான். இது உங்களை சற்று களைப்படைய செய்யும் என்று நினைக்கிறேன். இன்று அடுத்து நம் நிகழ்ச்சியில் நம்முடன் சிறப்பு விருந்தினராக எனது தோழியும் தேவனின் வார்த்தைகளை வல்லமையோடு போதிக்கும் போதகருமான கிறிஸ்டின் கெயின் வரவுள்ளார். வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது முதல் அக்டோபர் ஒன்று வரை நடைபெறவுள்ள பெண்களின் ஐக்கிய சங்க கூட்டத்தை பற்றி பேச உள்ளோம். சென்ற ஆண்டு சென்ட் லூயிஸில் இருபதாயிரம் பெண்கள் கலந்து கொண்டார்கள். அதோடு தேவனின் வார்த்தைகளையும் அவரின் மத்தியில் இருந்ததும் மறக்க முடியாத அனுபவம். வருகின்ற ஞாயிறு முதல் பதிவு செய்யப்படும். மேலும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறும்படி உங்களை ஊக்குவிக்கிறேன். இதில் கலந்து கொண்டு தேவனோடு உங்கள் நேரத்தை செலவிட்டதில் நீங்கள் வருத்தப்பட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.